வணக்கம் மக்களை, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது MM கோட் ஃபார்ம். மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி தாலுக்கிலிருந்து பேசிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இன்றைய இரவு நேர வேலையை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம விதைகள் விற்பனை செஞ்சுட்டு வந்துட்ருக்கோம். அகத்தி, கோஎஃப்எஸ் 29, சவுண்டல், வெளி மசல் விதைகள் உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள். நம்ம வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொள்ளுங்கள். தமிழகம் முழுவதும் டிரான்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம், கொரியர் மூலமாக மட்டும். இப்போ இருக்க குளிர்காலத்தில் நம்ம வந்து எந்த மாதிரி ஆடுகளை வளர்க்கலான்றதை பற்றி தான் ஒரு ஃபுல் வீடியோவை பார்க்க போகிறோம். நைட்டு நம்ம எப்போயுமே இந்த கூலம், அப்படி இல்லாட்டி சோளத்தட்டைகள், கடலைக்கொடிகள் இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாச்சும் ஒன்று கொடுத்துருவோம். அது போக நம்ம செட்டு எல்லாமே ஓவராலாக கூட்டி விட்ருவோம். ஏன்னா அந்த சாணத்திலே படுத்துக்கிட்டே இருந்துச்சுன்னா அது வந்து ஆட்டுக்கு வந்து நோய்வாய் அதிகமான அளவில் படும். அப்புறம் உண்ணி, பேனு, செல்லு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நிறையா வரும். அது போக நம்ம வந்து ஃபேனை போட்டுவிட்ருவோம். ஃபேனை எதுக்கு போட்டுவிட்றோம்னா நம்ம வந்து ஆடுகளுக்கு வந்து கொசு கடிக்கும். கொசு கடித்தா அப்படி என்ன ஆகும்னு நினைப்பேன் நிறைய பேர். ரத்தத்தை ஃபுல்லாமே உறிஞ்சிரும். அப்படி உறிஞ்சிருச்சுன்னா ஆட்டினுடைய உடல் எடை குறையும். ஆடு உடல் எடை கூடவே கூடாது கடைசி வரையும். இது நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய இழப்புனே சொல்லலாம். அதனால் கண்டிப்பான முறையில் உங்கள் ஏரியாவில் நீங்கள் கொட்டகம் போட்டிருக்க சைடு வந்து கரண்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பான முறையில் ஒரு ஃபேன் செட் பண்ணுங்கள், ரொம்பவும் நல்லது. ஏன்னா அடிக்கடி சகதி ஆயிரும் இந்த மழை காலத்தில் நம்ம சொல்ல போனோம்னா. அதனால் ஃபேன் போட்டுட்டிங்கன்னா ரொம்பவும் நல்லது. இப்போ சந்தைகளில் முதற்கொண்டு அதிகமான அளவில் சளி பிடிச்ச ஆடுகள், அப்புறம் நோய்வாய்ப்பட்ட ஆடுகள் அதிகமான அளவில் வருது. அதனால் நீங்கள் பார்த்து வாங்குங்க, எங்கே வாங்கினாலும் சரி. இல்லாட்டி ஒரு சில பண்ணைகள், நம்பகத்தன்மையான பண்ணைகளில் கூட வாங்குங்க. நம்ம அடுத்து ஒரு வெள்ளாடுகள் ஒரு 8 எடுக்கலான்ற பிளானிங்கில் இருக்கோம். கண்டிப்பாக நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் அடுத்தடுத்து நம்ம கண்டினியூஸாக வீடியோ போட ட்ரை தான் பண்ணுறோம். ஆனால் என்ன கண்டென்ட்டை போடணும்னு எனக்கும் புரிய மாட்டேங்குது. ஏன்னா போட்ட கண்டென்ட்டே போட்டுட்ருக்கு நம்மளுக்கே போர் அடிக்குது. அந்த ஒரு காரணத்தால் தான் நம்ம வீடியோ போட முடியாமல் ஒரு சூழ்நிலை உருவாகிட்டே வந்துட்டுருக்கு. உங்களுக்கு என்ன மாதிரி சந்தேகம்னாலும் சரி, ஆடுகளை பற்றியோ கோழிகளை பற்றியோ கண்டிப்பாக நம்மள நீங்கள் வாட்ஸ்அப்லேயோ அப்படி இந்த கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் தெரிவிங்க. கண்டிப்பான முறையில் அதையே நம்ம ஒரு கண்டென்ட்டாக எடுத்துட்டு ஒரு வீடியோவை க்ரியேட் பண்ணி போடுவோம். தொடர்ந்து ஆதரவு தாங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் இல்லாட்டி நம்ம இந்தளவுக்கு இவ்வளோ தூரம் வந்திருக்க முடியாது. பழைய சப்ஸ்கிரைபர் தான் வேறு இதில் ரீச் ஆகிட்டாங்க. இந்த மாதிரி சகதியாக இருந்துச்சுன்னா ஆடுகளுக்கு வந்து எப்படி சொல்கிறதுனா வாய்க்கான கால் கணையில் வரும். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.